அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm YouTube சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மக்காச்சோள பயிர்களுக்கான சிறந்த உரங்களை பற்றியும் அந்த உரங்களை எந்தெந்த நே எப்பப்பெல்லாம் பயிருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க பார்க்க போகிறோம். முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா அடி உரங்க. அடி உரம் எப்போ போடணும் அப்படின்னா, பயிர்கள் அதாவது மக்காச்சோளம் வந்து நம்ம நடவு செய்வதற்கு முன்னாடியே அடி உரம் போட்டு அதற்கப்புறமா ஏற்பார் ஓட்டி நம்ம நிலத்தை வந்து தயார்படுத்தி வச்சுக்கணுங்க. இந்த அடி உரம் வந்து ரெண்டு டைப்பாக வந்து பயன்படுத்துவாங்க. ஒன்று வந்து இயற்கை அடி உரம், இன்னொன்று வந்து செயற்கை அடி உரம். இயற்கை அடி உரத்தில் பார்த்திங்க அப்படின்னா மானாவாரி நிலமாக இருந்துச்சு அப்படின்னா தொழு உரத்தை ஒரு ஏக்கருக்கு பத்து டன் அளவில் வந்து இறைச்சி விட்டு அதற்கு அடுத்தபடியாக ஏற்பார் ஓட்டி நிலத்தை தயார்படுத்திக்கலாம். இதே இது நீர்ப்பாசன நிலமாக இருந்துச்சுன்னா தக்கப்பூடு அல்லது சணப்பை வந்து விதைச்சி நாற்பத்தஞ்சு நாளில் பூ பூக்கும் தருவாயில் வந்து ரொட்டவேட்டரை விட்டு நல்லா மடக்கி உழு உழுதுக்கணுங்க. உழுதுட்டு அதற்கப்புறமா ஏற்பார் ஓட்டி நம்ம அதை ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த இரண்டு முறைகளையும் பின்பற்றணும் அப்படின்னா பயிருக்கு தேவையான தழைச்சத்துக்களை வந்து தக்க வச்சுக்கிறோங்க. அதற்கு அடுத்தபடியாக அடி உரமாக செயற்கை உரங்களான என் செயற்கை உரங்கள் என்ன பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஏபியும் ஜிங்க் சல்ஃபேட்டும் வந்து அடி உரமாக பயன்படுத்தலாங்க. இதில் ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ டிஏபியும் ஜிங்க் சல்ஃபேட் வந்து பத்து கிலோவும் வந்து தேவைப்படுங்க. இதை வந்து நம்ம நிலத்தில் போட்டு ஏற்பார் வந்து ஓட்டி வச்சுக்கலாங்க. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா பயிர் வந்து நடவு செஞ்சுருவோம். நடவு செஞ்சதுக்கப்புறமா இருபத்தஞ்சி நாட்களில் முதல் உரம் வந்து கொடுக்கணுங்க. இந்த முதல் உரம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூன்று உரங்களை வந்து நம்ம கலந் சேர்த்து கலந்து கொடுக்குற மாதிரி இருக்குங்க. அது என்ன என்ன உரம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஃபேக்டம்பாஸ் அல்லது ஸ்பிக் ஃபேக்டம்பாஸ். இந்த உரங்கள் வந்து நூறு கிலோவும், யூரியா நாற்பத்தஞ்சு கிலோ ப்ளஸ் பொட்டாஸ் ஐம்பது கிலோ. இதில் கூட தேவைப்பட்டால் இந்த பயோசைம் அமேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்து உரங்களையும் நம்ம கலந்துக்கலாங்க. இந்த உரங்களை எல்லாத்தையும் ஒன்றா கலந்து பெட்டு போட்டு நல்லா கலந்து அதற்கடுத்து வந்து ஒரு ஒரு பயிருக்கும் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக நம்ம வந்து வைக்கணுங்க. அதற்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சாவது நாள், நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பதாவது நாள் அந்த பூ பூக்கும் தரு பருவம் இருக்கு இல்லையா, அப்போ வந்து நம்ம இரண்டு உரங்களை வந்து கலந்து பயிருக்கு கொடுக்கணுங்க. என்ன என்ன உரம்னு பார்த்தீங்கன்னா யூரியா ஐம்பது கிலோ, யூரியா ஐம்பது கிலோ பொட்டாஸ். இது வந்து மானாவாரி நிலமாக இருந்துச்சுன்னா இது ரெண்டையும் கலந்து நம்ம வந்து கீழ் கீழுக்கு இறச்சி விட்டுக்கலாம். இதே இது நீர்ப்பாசன நிலமாக இருந்துச்சுன்னா இந்த உரங்களை வந்து நம்ம தண்ணீரில் வந்து கரைச்சி விடணுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாற்பது நாளுக்கு மேலே இந்த ஃபேக்டம்பாஸ் உரம் உரத்தை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்க சத்துக்களை பயிர் வந்து எடுத்துக்காதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு மேலே வந்து பயிர் அந்த சத்துக்களை ஃபேக்டம்பாஸில் இருக்கக்கூடிய சத்துக்களை எடுத்துக்காது. ஃபேக்டம்பாஸில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா தலைச்சத்தும் மணிச்சத்தும் வந்து இருக்குதுங்க. இது வேர் வளர்ச்சிக்கு வந்து உதவும். சோளம் வந்து நல்லா மணி மணி பிடிக்கிறதுக்கு வந்து உதவுங்க. அதுக்கடுத்து யூரியாவில் வந்து தலைச்சத்து இருக்குது. இது வந்து செழிப்பாக வளர்கிறதுக்கு உதவுங்க.
அடுத்து பொட்டாசில் வந்து சாம்பல் சத்து இருக்குது. இது வந்து சோளம் வந்து நல்லா வெயிட் வர்றதுக்கு, கலர் வர்றதுக்கு, அடர்த்தி வர்றதுக்கு வந்து இந்த பொட்டாஸ் வந்து உதவுதுங்க. பொட்டாஸ் வந்து விலை அதிகமாக விற்கிது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் வந்து பயன்படுத்த மாட்டாங்க. வெறும் யூரியாவை மட்டும் தான் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. நீங்கள் பொட்டாஸ் பயன்படுத்துனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து மணி நல்ல வெயிட் வரும். ஸோ வந்து பொட்டாஸ் வந்து அதிகமாக உங்களால் வாங்கி உபயோகப்படுத்த முடியலை அப்படின்னாலும் கூட நீங்கள் வந்து குறைந்த அளவு ஒரு ஐம்பது கிலோ அப்படிங்கிற இடத்துல நீங்கள் ஒரு முப்பது கிலோவாவது பயன்படுத்தினா அது நல்லா நமக்கு வந்து நம்மளோட பயிருக்கு, நம்மளோட சோளத்துக்கு நல்ல வெயிட் வருங்க. Thank you.